என்னடா ஆளவே காணோம், வீடு முழுக்க தேடி பார்த்துட்டு வரேன், இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்தாங்க மாமா காப்பி குடிங்க. ஏன் மாமா தோட்டத்துக்கு போகலையா? வெடியாதுக்கு முன்னாடி ஓடுவீங்க, இன்னைக்கு என்னமோ கம்முன்னு அப்படியே அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை சீதா.
ஒண்ணும் இல்லையா? பார்த்தா அந்த மாதிரி தெரியலையே, ஏதோ பலமா யோசனை பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது, கேட்டா ஒண்ணும் இல்லைன்னு சொல்றீங்க.
நீ சொல்ற சரிதான், ஒரே யோசனையா தான் இருக்குது. என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே கையை பிசைஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன்.
ஏன் மாமா ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீதா.
ஒண்ணும் இல்லைன்னா அப்படியே எப்படி இருக்கிறீங்க? என்னாச்சுன்னு சொல்லுங்க. ஏதாவது தோட்டத்துல ஏதாவது பிரச்சனையா இல்ல வேற ஏதாவதா? என்னன்னு சொன்னாதான் எனக்கு தெரியும்.
தோட்டத்துல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பாட்டுக்கு ஏதோ வேலை நடந்துட்டு தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீதா. எனக்கு இந்த உன்னை நினைச்சாதான் கவலையா இருக்குது, உனக்கு எதுவும் வாங்கி தர முடியலையேன்னு.
என்ன சொல்றீங்க? எனக்கு எது வாங்கி தரணுமா? எனக்கு என்னத்த வாங்கி தர போறீங்க? அதுக்கு எதுக்கு யோசனையா இருக்கிறீங்க? என்ன சொல்றீங்கன்னு புரியல, போங்க.
ஏன் சீதா புரியலங்கிற? இன்னைக்கு தலைவர் வீட்டு கல்யாணம் வருது நாளைக்கு. இன்னைக்கு என்ன பண்றது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நகையெல்லாம் வாங்கி நான் வேற அடமானம் வச்சுட்டேன். இப்போ ஒன்றுமே வாங்கி தர முடியலையே. நாளைக்கு எப்படி போடுவேன்? எல்லாரும் போட்டிருப்பாங்க, நீ மட்டும் பாரு எப்படி இருக்கிறான்னு. எதுவுமே கழுத்துல காயில இல்லாம. அதுதான் கஷ்டமா இருக்குது சீதா. எப்படியாவது கொஞ்சம் வாங்கி மீட்டு கொடுக்கலான்னு யோசனை பண்ணா ஒரு பக்கம் பணம் கேட்டு இருந்தா அது கிடைக்கவே இல்லை இன்னும். அதுதான் என்ன பண்றதுன்னு தெரியல.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமா, விடுங்க. இப்போ என்ன, அப்புறம் வாங்கிக்கலாம். இப்போ எதுக்கு அதை போட்டு நினைச்சிட்டு இருக்கிறீங்க? போய் வேற வேலை ஏதாவது பாருங்க போங்க.
என்ன சீதா இப்படி சொல்ற? நான் பாரு நானே விசனமா இருக்கிறேன். ஏதாவது போடுற கலவா வச்சு ஏதாவது பாதி நகையாச்சும் எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தா ஒரு பக்கம் கடனாக தான் பணம் கேட்டிருந்தேன். அவர் இப்போ தர்ற அப்போ தர்றான்னு இன்னும் கொடுக்கவே இல்லை. அதை என்ன பண்றதுன்னு தெரியல. கல்யாணமும் நெருங்கிருச்சு. இன்னைக்கு எல்லாம் மண்டபத்துக்கு போகணும்னு சொல்றாங்க. அப்புறம் நீ மட்டும் எப்படி இப்படி போவ? அதான் எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது சீதா.
சும்மா இருங்க மாமா. இப்போ பாதி நகை எடுக்கணும்னா கூட ஏழு எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேல ஆகும். அதை நீங்க போய் இப்போ கடனா வாங்குறீங்களா? இல்லை அதுக்கு வேற வட்டி கட்டிட்டு இருக்கணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஒரு நாள் கூத்துக்கு எதுக்கு திரும்ப ஏதாவது கடன் பட்டுட்டு அது அப்படியே இருக்கட்டும். அப்புறமா சம்பாரிச்சு ஒரு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, ரெண்டு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, அப்புறம் மீட்டுக்கலாம். இப்போ ஒன்றும் கட்டாயம் இல்லை. ஏன்னா அந்த நகை தான் போட்டுட்டு போகணும்னு என்ன கட்டாயமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க மாமா. என்ன நம்ம கிட்ட இல்லாமையே இருந்தது, ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு சூழ்நிலைக்கு ஏதோ வச்சிருக்கிறோம். அப்புறம் பணம் வரும்போது மீட்டுக்கலாம். அதுக்காக கடன் வாங்கி நீங்க எதுவும் ஏதோ சிக்கலை போய் சிக்கிக்காதீங்க. இப்போ என்ன அதெல்லாம் எல்லா நகையும் போட்டுட்டு தான் கல்யாணத்தில் நிற்கணும்னு இருக்குதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க.
நீ என்ன சொன்னாலும் எனக்கு மனசே ஆற மாட்டேங்குது சீதா. பிள்ளைங்களாச்சும் ஏதோ ஒன்று சின்ன பிள்ளைங்க தெரியாது, எதையோன்னு போட்டுக்குவாங்க. நீ அன்னைக்கு சொன்ன மாதிரி நீ என்ன பண்ணுவ? நீ எல்லாம் அந்த மாதிரி போட முடியுமா சொல்லு பார்க்கலாம். உனக்கு மட்டுமாச்சும் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என்ன தங்க நகை போட்டாதான் கல்யாணத்துக்கு போகணும்னு இருக்குதா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் வேற ஏதாவது போட்டுக்கிறேன். அதெல்லாம் நீங்க யோசனை பண்ணிட்டு இருக்காதீங்க. நீங்க எப்பவும் போல நல்லா சுறுசுறுப்பா இருங்க, அது போதும் எனக்கு. இப்படி சோர்ந்து போய் உட்காந்துட்டு இருக்காதீங்க. இன்னைக்கு இல்லைன்னா என்ன, இன்னொரு நாளைக்கு என்ன வாங்காமையே போக போறோம், அப்ப போட்டுக்கலாம். சொல்ல போனா இப்பெல்லாம் அதை போட்டுட்டெல்லாம் நான் கல்யாணத்துக்கு போறதுக்கு எனக்கே விருப்பமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அது என்ன வெளியூர்லயே கல்யாணம்? எல்லாம் நம்ம ஊருக்குள்ள தானே நடக்குது, விடுங்க. அது என்ன அப்படியே வாங்கி போட்டாலும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு போட போறோம். அதுக்கப்புறம் எப்பவும் போல இப்படிதான் கழட்டி வச்சுட்டு இருக்க போறோம். அந்த கொஞ்ச நேரம் கூத்துக்கு எதுக்கு?
இல்ல சீதா, அதுக்கு இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா.
நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம் மாமா, இதோட இதை விட்டுருங்க. போய் வேற வேலை ஏதாவது பாருங்க. எனக்கு தெரியாதா நீங்க பணம் இருந்தா எடுத்து கொடுப்பீங்கன்னு? பொறுமையா எடுத்துக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. இப்ப நான் எங்கேயும் போட்டுட்டு போக போறது இல்லை, சரியா? தேவையில்லாம அதை போட்டு மனசுக்குள்ள குழப்பிட்டு இப்படி உட்காந்துட்டு இருக்காதீங்க. நீங்க இப்படி உட்காரத பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரியே இருக்குது. வீட்டுல ஒரு வேலையும் ஓட மாட்டேங்குது. போங்க, இப்போ ஏதாவது தோட்டத்துல ஏதாவது வேலை இருந்தா பாருங்க. வாங்க, ஏதாவது சாப்பாடு சாப்பிட்டுட்டே போவீங்களாமா? எவ்வளவு நேரம் இருந்தாச்சும் சாப்பிடாம எல்லாம் போக வேண்டாம்.
என்ன சீதா சொல்ற, உனக்கு வருத்தமே இல்லையா? எல்லாரும் போட்டிருப்பாங்க, நீ மட்டும் போடாம போனா உனக்கு சங்கட்டமா இல்லையா?
அட ஏமாமா நீங்க வேற. இப்ப யார் இப்ப நான் தங்க நகையை போட்டுட்டு எல்லாம் வர்றாங்க? எல்லாம் இந்த ஏதோ ஏதோ நகைங்களை தான் பாட்டிட்டு வர்றாங்க தினுசு தினுசா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க எதுக்கு சும்மா அதை போட்டு மண்டக்குள்ள குழப்பிட்டு இருக்கிறீங்க? என்னமோ இப்பதான் நான் நகையை பார்க்காத மாதிரி என்னமோ சொல்லிட்டு கிடக்குறீங்க. நான் போடாத நகையா? எல்லாம் விதவிதமா எல்லாம் போட்டாச்சு. இனி என்ன, பிள்ளைங்களும் எல்லாம் பெருசாயிட்டாங்க. நீங்க அவங்களுக்கு போட்டு அழகு பார்த்தா போதும். பிள்ளைங்க கல்யாணம் காட்சி வச்சா நகை போதும். அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க நல்ல பொறுமையா சம்பாரிச்சு வாங்குங்க. இனி பிள்ளைங்களுக்கு எப்படி மூணு வருஷம் இல்லாம கல்யாணம் பண்ண போறது இல்லை. இப்ப இருந்தாலும் ரெண்டு மூணு வருஷம் ஆகும். அதுக்குள்ள நகை எடுத்தா போதும். சும்மா அதை போட்டு யோசனை பண்ணிட்டு இருக்க வேண்டாம்.
இல்ல அந்த ஆளு கடன் ஏதாவது கொடுத்தானா வாங்கி வேணா தர சீதா, அப்புறம் வேணா திருப்பி மறுபடியும் வேணா வச்சுக்கலாம்.
எதுக்கு மாமா, எதுக்கு தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க? கடன் வாங்குவாராமா, அப்புறம் மீட்பாராமா, ஒரு நாளைக்கு போட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு போட்டுட்டு மறுபடியும் கொடுக்கறதாமா, மறுபடியும் வைக்கிறதாமா, போய் அந்த ஆள் கடன் கொடுக்கறதாமா? அவனு சும்மாவே கொடுக்க போறா? எல்லாம் தான் வட்டி கொடுக்கணும். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, விடுங்க. சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு இது இதோட விட்டுருங்க. நீங்க எங்கேயும் போய் காசு கேட்க வேண்டாம், ஒன்றும் கேட்க வேண்டாம். வேற வேலை ஏதாவது பாருங்க. காப்பி குடிச்சிட்டு எந்திரிச்சு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிற, சாப்பிடுவீங்களாமா? இந்த மனசு இதை போய் யோசனை பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு பார். நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். கொஞ்ச நேரத்துல நானே பயந்துட்டேன். ஏதோ உடம்பு கிடம்பு சரியில்லையா, இல்லாட்டி இப்படி உட்காந்துட்டு இருக்க மாட்டாரே, என்னடா இப்படி இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறார் தன்னை போல நினைச்சிட்டு கொஞ்ச நேரத்துல நானே பயந்துட்டேன். பார்த்தா நகை மிக்கலையாம நகைய, அதுக்கு போய் இப்படி யோசனை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. சீக்கிரம் எந்திரிச்சு வாங்க மடாருன்னு.
இவன் என்ன இப்படி சொல்லிட்டு போறா? ஆ நான் மூணு நாலு நாள் இதே யோசனையிலேயே இருக்கிறேன். வீட்டுக்கு வந்தா கூட ஏதாவது ஒன்று கேட்பான்னு சொல்லிட்டு தோட்டத்துக்குள்ளேயே அங்கேயே நேரத்தை கடத்திட்டு அப்படியே ஏதாவது காசு ரெடி பண்ணிட்டு போகணும்னு சொல்லி ஏதோ யோசனையில இருந்தா இவ பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டு போறா, அப்புறம் வாங்கிக்கலான்ட்டு. அம்மா அம்மா, என்னம்மா இவ இங்க இப்படி படுத்துட்டு இருக்கிறா தூண்ல சாஞ்சிட்டு?
ஆமாடா, நானே இப்பதான் பாக்குறேன்.
இவ எதுக்கு இங்க படுத்துட்டு இருக்கிறா இப்படி? சின்னப்புள்ள, அடியே சின்னப்புள்ள,
ஏன்டா இப்ப எப்ப வந்தான்னு தெரியலையா? என்னமோ ராத்திரி அவங்க அண்ணன் வீட்டுல இருக்கிற அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தா, ஏதோ பூ கட்டணும் அப்படி இப்படின்னு. இது எப்ப வந்தா என்னன்னு தெரியல. நானே இப்பதான் பாக்குறேன் இவள.
இப்பதான் பாக்குறீங்களா? ஏமா நீங்க தான் அப்படியே எந்திரிச்சிருப்பீங்களே, பாக்கலையே இவ்வளா?
இல்லடா சின்ராஸ், நான் இந்த பக்கமே வரல. ஏதோ வாசலால கூடி விட்டுட்டு நான் அடுப்பங்கரையில தான் இந்நேரம் இருந்தேன். இப்பதான் இந்த பக்கம் வந்து இங்க வந்தா பாரு எப்படி படுத்துருக்கிறான்னு. மூஞ்சிக்கே வெயில் சுள்ளு நடிக்க மாட்டிருக்குது. அது கூட தெரியாம இப்படி பபரபான்னு படுத்துருக்கிறாரு. அடியே சின்னப்புள்ள,
சொல்லுங்க அத்தா, சொல்லுங்க.
ஏண்டி சின்னப்புள்ள எதுக்கு இங்க வந்து படுத்துட்டு இருக்கிற இப்படி?
யார் அது? என்ற புருஷன் சொல்லி ஒருத்தர் இருப்பாரு, உருன்னு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு. அந்தாளா? பரவாயில்லையே, நான் இங்கே படுத்துட்டு இருக்கிறதால எப்படியா கண்டுபிடிச்சிட்டீங்க?
கொழுப்பு பாத்தீங்களாமா அவளுக்கு? ஏன் இப்படி இங்க படுத்துட்டு இருக்கிறேன்னு கேட்டதுக்கு அவ எப்படி லொல்லு நாயம் பேசிட்டு இருக்கிறான்னு பாருங்க நீங்களே.
அடி ஏண்டி இங்க வந்து இப்படி தூண்ல சாஞ்சிட்டு கிடக்குற? எப்ப வந்த நீ வீட்டுக்கு?
ஆ காப்பி போட்டு குடிக்கிறப்ப தெரியலையா நான் எப்போ வந்தேன்னு? நானே நாலு மணிக்கு பால் வாங்கிட்டு அப்படியே கறந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. ஆ காப்பி மட்டும் போட்டு குடிச்சிங்க, பால் எப்படி வந்துச்சுன்னு தெரியலையா? அப்போ கூட என்னோட ஞாபகம் உங்களுக்கு வரலையா?
அட ஆமா, அடுப்பங்கரையில பால் இருந்தது. நானும் சரி அப்போ இருக்கிற மாதிரி இருந்துச்சுட்டு போட்டு காப்பி போட்டு குடிச்சேன். ஏன் நீ அப்பவே உள்ள வர வேண்டியதுதானே, இங்க எதுக்கு வந்து படுத்துட்டு இருக்கிற இப்படி?
சரி பால் வாங்கி வச்சுட்டு அத்தை நம்மளை ஏதோ எழுப்புவாங்கன்னு நினச்சிட்டு இங்கே அப்படியே உட்காந்து அப்படியே கண்ணு அசந்துட்டேன். ராத்திரியெல்லாம் இல்லை பூ கட்டிட்டு நாயம் பேசிட்டு நேரமாகி போச்சு, தூங்கவே இல்லை. சரி இருந்தது இருந்துட்டோம், பால் கறந்ததுக்கப்புறம் பால் எடுத்துகிட்டே போயிடலான்ட்டு இப்போ நான் மட்டும் தான் வந்தேன். அவங்களாம் ஒரு மணி பன்னெண்டரை மணி இருக்கும், எல்லாரும் அவங்களாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் மட்டும் தான் அங்கே இருந்தேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி. அதான் அம்மா நீங்க வந்து இப்படி பொய்யாரமா படுத்துட்டீங்களாட்டிருக்கு.
சரிம்மா, என்னமோ பண்ணுங்க. அவளாச்சு நீங்களாச்சு. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா, நான் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன். சீக்கிரம் வந்துடுறேன் சரியா?
அடியா இன்னைக்கே லீவ் போட சொன்னால இன்னைக்கும் போகணுங்கிற நீ? எல்லாம் மத்தியானத்துக்கு கல்யாணத்துக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்க ஒருத்தன் என்னடா பண்ணுவான், ஏதோ கூட மாட இருந்து ஏதாவது வேலை பார்க்கலான்ட்டு இல்ல, இன்னைக்கு கூட ஆபீஸ் போகணுங்கிறியா நீ?
அதுதான் எல்லாத்துக்கும் அதாவது கால் வச்சிருக்கிறாங்களாம்மா, அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. நான் போய் இப்போ என்ன பண்ணுறேன், வந்துடுறேன். மத்தியானம் ஒரு மணிக்கெல்லாம் வந்துடுறேன். எப்படி மூணு நாலு மணிக்கு தான் கிளம்புவான், நான் ஒரு மணிக்கெல்லாம் வந்துடுறேன்.
என்னடா சென்றாசு இப்படி சொல்ற? என்னமோ அடுத்தவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போற மாதிரி இப்படி பண்ற. நம்ம வீட்டு கல்யாணம்டா, நாம தான் நல்லா எடுத்து நடத்தி முன்னாடி நிக்கணும். நீ பாட்டுக்கு இப்படி போறாங்கிற பாரு, அவளுக்கும் எந்த அக்கறையும் இல்ல ஒண்ணும் இல்ல, எப்படி கிடக்குறா வாரு.
ஆமாம், அவளே இப்படி இருக்கிறா, அப்புறம் நான் என்னம்மா பண்ண முடியும்? முதல்ல அவளுக்கு ஏதாவது புத்தி சொல்லுங்க. நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன், ஒரு மணிக்கெல்லாம் வந்துடுவேன். வந்ததுக்கப்புறம் வேணா அப்புறம் நான் அங்கே போகிறேன், அப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம் சரியா?
என்னமோ போங்க. சரி பாத்து போயிட்டு வா, சாப்பிடலையா?
இல்லைம்மா, சாப்பிட்டுட்டு இருந்தா டைம் ஆயிரும். நான் அங்கே கேண்டீனில் ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன். அதான் சீக்கிரம் வந்துடுவேன், அப்புறம் வந்து வேணா சாப்பிட்டுக்கிறேன்.
அடி எந்திரிச்சு போய் ஏதாவது வேலை வெட்டி பாரு, எதுக்கு நீ இங்க படுத்துட்டு கிடக்குற?
என்னத்த என்ன போய் வேலை வெட்டி செய்யோன்னு? அதான் மத்தியானம் சோறெல்லாம் அங்கே தான் ஆக்குறாங்க, அப்புறம் என்ன வேலைங்க? அம்மா இப்போ ஏதாவது செஞ்சீங்களாக்கோ?
ஆமா மத்தியானம் அங்க சோறு செஞ்சு இப்ப சாப்பிடறதுக்கு வேண்டாமா, இனி மறுபடியும் சோத்துக்காக போறதா? சரி அதனாலதான் நானும் இங்கே ஒரு அடசல் இட்லி ஊத்தி வச்ச மாவு இருந்ததா, கொஞ்சம் தக்காளி சட்னி செஞ்சிருக்கிறேன். தாரம் வேற என்ன தூங்கிட்டு இருக்கான், அவன் எந்திரிக்கட்டும். அவனுக்கு எந்திரிச்சானா ரெண்டு இட்லி ஊட்டி விட்டோணும். சரி போ, நீயும் போய் சாப்பிடு போ போட்டு.
ஓ இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கிறா, நான் எந்திரிக்கலையா?
ஆமா தூங்கிட்டவன், நான் தான் எழுப்பல வேணும்னு. இல்லாட்டி சீக்கிரம் எந்திரிச்சிட்டானா அப்புறம் நைட்டு சீக்கிரமா தூங்கிடுவான். அதனால கொஞ்சம் நேரம் கழிச்சு எழுப்பிக்கலான்ட்டு தான் விட்டுட்டேன்.
நானும் அதே மாதிரி கொஞ்ச நேரம் தூங்கட்டுமா? ரொம்ப தூக்கு தூக்கமாக வருது அத்தை.
ஏண்டி ஏதோ குழந்தை பையன் தூங்கிட்டேன்னு விட்டா உனக்கு தூக்கம் வருதா? சரி சரி அப்ப வீட்லயே தூங்கிட்டு நீ எங்கேயும் வர வேண்டாம் விடு. சின்ன புள்ள சின்ன புள்ள சின்ன புள்ள, ஆ வாடியம்மா வா வா. இங்க வாரு, அவ எப்படி கிடக்குறா நீங்க? என்னக்கா இவ இப்படி கிடக்குறா, என்னாச்சு? ஏண்டி சின்ன புள்ள? ஆ அவளுக்கு தூக்கம் வருதாம்மா. தூக்கம் தூக்கம் வருதா? ஏண்டி நீ தான் ராத்திரியில தூங்கிட்டீல, அப்புறம் என்ன தூங்கிட்டாளா? என்னமோ வெடி வெடி பூ கட்டனா இப்ப வெடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாலு மணிக்கு மேலதான் வந்தேன்னு சொன்னா. நாங்களே பன்னெண்டரை பன்னெண்டரை மணிக்கெல்லாம் கட்டி முடிச்சிட்டாத்தா. நானும் மலரக்கா சீத்தாக்காலாம் போயிட்டேன் வீட்டுக்கு. இவன் நாங்க போறதுக்கு முன்னாடி பதினோரு மணிக்கு தூக்கிட்டாளே.
போட்டு கொடுத்துட்டாளா? ம் இன்னும் சந்தோஷமா இருக்கட்டும். ஐயோ நமக்குன்னு வந்து வாத்துருக்கிறா பாரு, இவெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு நானும் வச்சுட்டு இருக்கிறேன் பாரு இவள. ம் எது சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதை அப்படியே வந்து சொல்லி கொடுத்துருவா.
ஏ சின்ன புள்ள எந்திரிச்சு வாடி.
ஏண்டி அத்தை தூங்கலையாமா? அப்புறம் என்னடி?
நான் என்ன தூங்கலைன்னா சொன்னேன்? தூங்கினா தூக்க பத்தல, இப்போ என்ன பண்ணுறது அதுக்கு? சரி சரி எந்திரிக்கிறேன், சும்மா புலம்பாதீங்க. ஏதாச்சும் காப்பியாச்சும் போட்டு கொடுங்க, குடிச்சிட்டாச்சு அப்புறம் எந்திரிச்சு ஏதாவது பண்ணுறேன்.
பாத்தியாடி ராமாயி மருமகளே, இவா நாம காப்பி போட்டு அம்மனிக்கு கொண்டு வந்து கொடுக்கணுமாமா, அப்பதான் இந்த இடத்த விட்டு நகர்வாளாட்டு இருக்குது. ஏ சின்னப்புல, நீ ரொம்ப தாண்டி ஓவரா பண்ற. நான் பாரு, நான் ராத்திரி வீட்டுக்கு போயிட்டு ஜாமமே ஆயிப்போச்சு. கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சு காலையில அவ்வளவு வேலை செஞ்சுட்டு இப்ப வந்திருக்கிறேன். நீ பாரு எப்படி பண்ணிட்டு இருக்கிறேன்னு. இருந்தாலும் நீ ரொம்ப ஓவரா தாண்டி போற. சொல்லு சொல்லு, அவளுக்கு நல்லா மண்டையில உரைக்கிற மாதிரி ரெண்டு புத்தி சொல்லு. சரி, நீ காப்பி குடிக்கிறியா சாமி? இல்லைங்க அத்தா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, நான் வரும்போது குடிச்சிட்டு தான் வந்தேனுங்க. இந்த டெய்லர் கடையில துணி வாங்குவோன்னு, சரி அதே இவளை கூட்டிட்டு போகலாம், எல்லாம் துணிமணியெல்லாம் எடுத்து வைக்கணும்ல, நீ போற நேரத்துல எல்லாம் அலமோதிட்டு இருக்க கூடாதுல்ல, சரி அதை போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சேன். இவ்வளவு அங்க இருக்குதாட்டு இருக்குது, சரி அப்படியே ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வந்துடலாம்னு நினைச்சேன். நேற்று போனோமா, அது சரியா தைக்காம வச்சிருந்தாங்க. சரி இன்னைக்கு தரேன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் இவளை கூட்டிட்டு போலான்ட்டு வந்தேன். இங்க வந்து பார்த்தா இப்படி இருக்கிறா.
ஆ இல்லை நானே மறந்துட்டேன்டி, நல்ல வேலைடி வந்த வந்த. சரி இரு, நான் எந்திரிச்சு வரேன். சரிங்க அத்தா, காப்பியே இருந்தால் நீங்களே ஊற்றி குடிங்க, நான் எங்கேயாச்சும் வெளியே போய் குடிச்சுக்கிறேன் யார் வீட்லேயாச்சும். சரி நான் அப்போ கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், நானே மறந்துட்டேன்.
சரிடி, போயிட்டு சீக்கிரமா வா போ. பையனுக்கெல்லாம் குளிக்க வைக்கணும், அவன் துணிமணியெல்லாம் எடுத்து வைக்கணும், வேலை நிறைய கிடக்குது. நான் பேசிட்டு அங்க இங்கேயும் நின்னுக்காத, சீக்கிரமா வா.
ஆ சரிங்க அத்தா சரிங்க வந்துடுறேன். பன்னெண்டு மணிக்கு வேலை அண்ணி வர சொல்லியிருக்கிறாங்க, அங்கே போகணும். நீங்கள் முதல்ல எல்லாம் ரெடியாக இருங்க சரியா?
ஆமா, நான் ரெடியாக இருக்கிறது ஏழு மணி நேரம் ஆகுது பாரு. ஏதோ பேரன் தூங்கிட்டு இருக்கிறான்னு சொல்லி நான் உட்காந்துட்டு இருக்கிறேங்க, இல்லாட்டி நான் அப்படியே கிளம்பி போயிருப்பேன்.
சரி சரி நான் வாங்கிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் போவீங்களாம்மா? ஒரு வேணா பையனை குளிப்பாட்டிட்டு உங்கள் கூட அனுப்புகிறேன், கூட்டிகிட்டு போங்க. அதுக்கப்புறம் வேணா நான் எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் நாங்கள் வந்துடுறேன். சரியா அத்தா? சரி இருங்க, நான் அது வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி போ. என்னடி ராமையெல்லாம் வருவாள? ஆ வருவாங்க அத்தா, அதெல்லாம் அவங்களெல்லாம் துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க, அதெல்லாம் கிளம்பிடுவாங்க. ஆ சரி சரி சரி, போயிட்டு வாங்க போங்க. ஆ சரிங்க அத்தா, வரேங்க. சரி, நாமளே ஏதோ ரெண்டு சால் எடுத்து பையில வச்சிடலாம், வரும்போது அவ எடுத்துட்டு வரட்டும். இல்ல இல்ல, நாமளே எடுத்துட்டு போயிடலாம். இவ வேற கடைசி நேரத்துல மறந்துட்டு வச்சுட்டு வந்தாலும் வந்துருவா. அவளோட எடுத்து வைக்கிறதுக்கு அவளுக்கு சரியா இருக்குமே என்னமோ. சரி, நாம ரெண்டு துணி எடுத்து வச்சுட்டு நம்ம போறப்ப எடுத்துட்டு போயிடலாம் மறக்காம. மாத்திரை நீ வேற கொஞ்சம் எல்லாம் எடுத்து வச்சுக்கோன்னு மறக்காம. இந்த சின்ன புள்ள பூமாரி இங்கே தான் துணியெல்லாம் காய போட்டுட்டு இருக்கிறாள் இருக்குது. பூமாரி பூமாரி. ஆ வாங்கக்கா, என்னக்கா? உங்க அம்மா என்ன வீட்டில் தான் இருக்காங்களா? ஆ உள்ளதாக்கா இருக்காங்க, உள்ள போங்க. ஆ சரி. என்னம்மா நீங்க, நான் ஒரு சட்டை தானே கேட்டேன், வாங்கி கொடுங்களே. ஏய் என்னடா, இப்பதானடா வாங்கினேன் காலேஜ் திறக்கிறப்போ, அதுக்குள்ள மறுபடியும் கேட்கறேன். வாங்கி ரெண்டு மூணு மாசம் தான் ஆச்சு. பத்தாவதுக்கு இப்ப தீபாவளிக்கு கூட எல்லாம் வாங்கி தான் கொடுத்தேன், அப்புறம் எதுக்கு இப்போ? ஆமா, எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டாச்சு காலேஜுக்கு. ஏதோ இன்னைக்கு கல்யாணத்துக்கு ஏதோ புது சர்ட்டாச்சும் வாங்கி போடலாம்னு நினைச்சேன். சரி அதனால தான் ஒரு ஷர்ட் மட்டும் வாங்கி கொடுங்கன்னு கேட்கறேன். அதுக்கு கூட காசு கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க, போங்க நீங்க. ஆமாடா, ஊருக்குள்ள ஒவ்வொருத்தர் கல்யாணம் நடந்துட்டு இருக்கோம், எல்லாத்துக்கும் உனக்கு வாங்கி கொடுக்குறேன். இவன் நம்ம மாப்பிள்ளை பையன் மாதிரி. உனக்கு வாங்கி கொடுத்த போதுமா? அப்புறம் அந்த புள்ளையும் கேட்பாள. அதெல்லாம் ஒண்ணும் கேட்க மாட்டாமா, ஒரே ஒரு சட்டை தாம்மா வாங்கி கொடுங்கம்மா. டேய் கம்மன் இருடா, நானே காசு கையில இல்லைன்னு சொல்லிட்டு நானே ஏதோ புலம்பிட்டு கிடக்குறேன். இவன் வேற சட்டை வேணும் மாமா சட்டை.
போய் இருக்கிற சட்டை போடு போ. எத்தனை சட்டை புது சட்டையே வாங்கிட்டு தானே வச்ச, தீபாவளிக்கெல்லாம் வாங்கி கொடுத்தானே கொடுத்துருக்குறேன், அதுல ஏதாவது ஒன்று போடு. சும்மா சட்டை வாங்குற பேண்ட் வாங்குறேன்னு காசை கொண்டு போய் கரியாக்கிட்டு போ போ. இனி என்ன ம், பொங்கல் வரும்ல, அப்போ வாங்கி தரேன். இப்போ ஏதோ இருக்கிறது போடு, சும்மா துணி வாங்கிட்டு. வாங்கி தர மாட்டீங்களே. ம் இதான் அந்த புள்ள ஏதாவது கேட்டிருந்தா உடனே வாங்கி கொடுப்பீங்க. நான் கேட்டா வாங்கி எங்க தர போறீங்க? என்னம்மா இவன் என்னை பத்தி என்ன சொல்லிட்டு இருக்கிறான்? ம் அவனுக்கு கல்யாணத்துக்கு இன்னைக்கு போடுறதுக்கு ஏதோ புது சட்டை வேணுமாமா, அது வாங்குற காசு தரதாமா, அவன் போய் வாங்கிக்கிறானாமா. ஏன்டா உனக்கு என்ன புது சட்டை இல்லையா? அன்னைக்கு தானடா வாங்கினா, தீபாவளி கூட ரெண்டு மூணு வாங்கினா அப்புறம் என்ன? அதெல்லாம் காலேஜுக்கே போட்டுட்டேன். சரி அதனாலதான் ஒன்று வாங்கிக்கலாம்னு நினைச்சா அம்மா காசை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீயாச்சும் சொல்லு பூமாரி, வாங்கி கொடுக்க சொல்லு. ஆமாடா, அவன் சொல்லிட்டு நான் உடனே வாங்கி கொடுத்துருவனா? போய் பொழப்ப பாரு போ. நீங்க தான் அவன் எது கேட்டாலும் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து நல்ல பழக்கம் பண்ணி வச்சிருக்கிறீங்க. அதனாலதான் அவன் ஆகணும் அது வேணும் இது வேணும்னு ஒத்த கால நின்று கேட்டு அடம் பிடிக்கிறான். ஆமா ஆமா, இது சொன்னையே நூத்துல ஒரு வார்த்தை. இவன் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தல, அதுக்கு தான் அவனுக்கு ரொம்ப சேட்டை அதிகமாகி போச்சு. என்னத்தை வாங்கி கொடுத்தீங்க? பைக்கு கேட்ட வாங்கி கொடுத்தீங்களா? பெருசா பேசுறீங்க. ஆமா துரைக்கு அது ஒண்ணுதான் குறைச்சலு. வாங்கி தரேன் வாங்கி தரேன் சரியா? இன்னும் நாலு வருஷம் போகட்டும், அப்புறம் வாங்கி தரேன். ம் நாலு வருஷமா? நானே வேலைக்கு போய் வாங்கிட்டு வரக்குள்ள. நானும் அதான்டா சொல்றேன், படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போய் சம்பாரிச்சு அப்புறம் வாங்கலாம், ஒன்றும் அவசரமே இல்லை. பைக் வாங்குவாங்க மாமா பைக்கு. சரி விடுங்க, பைக்கெல்லாம் அப்புறம் வாங்கிக்கலாம். இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் கொடுங்க ப்ளீஸ் மம்மி, கொடுங்க மம்மி. என் ஃப்ரெண்ட் எல்லாம் கடைக்கு போறாங்க, நானும் போயிட்டு வரேன் மம்மி. ம் அவன் நல்லா ஐஸ் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாமா. ஆ பாரு பாரு எப்படின்னு. நீ மம்மி சொன்னாலும் சரி டாடி சொன்னாலும் சரி காசு என்கிட்ட இல்ல. என்ன மம்மி இப்படி எல்லாம் பேசினா நான் எங்க போவேன், என்ன பண்றது? ம், இந்த அப்பா கிட்ட கேட்டா அம்மா கிட்ட கேளுன்ட்டாங்க, உங்ககிட்ட கேட்டா நீங்க இப்படி சொல்றீங்க, கொடுங்களே. ஓ அம்மா இவன் வாங்குற வரைக்கும் சும்மாவே இருக்க மாட்டாமா, இதே சொல்லிட்டு இருப்பாமா, கொடுத்துதான் தொலைங்களே. ம் என்ற தங்கச்சி பூமாரி அழகி பாருங்க, அவ கூட வாங்கி தர சொல்லி சொல்றா. ரொம்ப நைஸ் பிடிக்காதடா, உன்ற நச்சு தாங்க முடியாம தான் சொன்னேன். சரி சரி எப்படியோ சொன்னீல மா, குடுமா. அந்த பசங்க எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க நிக்கிறாங்கம்மா, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கம்மா எனக்காக. சோ ஏன்டா இந்த உசுர் எடுக்கிற நிலைமை தெரியாம? ம்? ஆயிரம் ரூபாய் தாம்மா கொடுக்கம்மா. சோ பூமாரி சொன்ன கேட்கவே மாட்டான், சரியான நடம் பிடிச்ச பையனா இருக்கிறான். சரி நான் நாங்கள் டேபிள் கடியா டிராவலா பர்ஸுல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது, அதில் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து இவனுக்கு கொடுத்துரு சரியா? நான் போய் வேலை பார்க்குறேன், என்னாச்சும் தாங்க முடியல. சரி போடா போ, பூமாரி கிட்ட சொல்லியிருக்கிறா, எடுத்து தருவா, போய் வாங்கிக்க போ. தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மா. சரி பூமாரி காசு எடுத்துட்டு வா போ டக்குன்னு அண்ணனுக்கு. இங்கெல்லாம் எடுத்துட்டு வர முடியாது, உள்ள வா. பெரிய இவன் நான் சொன்னதை எல்லாம் இவனுக்கு வாங்கி கொடுத்துருவானு. இப்படியே நீ எல்லாம் அடம் பிடிச்சி வாங்கிட்டே இரு, ஒரு நாளைக்கு இருக்குது உனக்கு. சரி போய் எடுத்து கொடுத்துரு. அவன் துணியெல்லாம் காய போட்டியா? போட்டுட்டமா லாலா. சரி போடா போய் வாங்கிட்டு போய் சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா, அப்புறம் லேட் பண்ணிட்டு இருக்காத. ஆ சரிம்மா சரிம்மா. பூமாரி இன்னொரு ஐநூறுரூவா சேர்த்து கொடுக்குறியா?
டேய் கம்முனு வாடா, என்னமோ என்ற காசு கொடுக்குற மாதிரி. அம்மாவோட தானே ஆயிரம் ரூபாய் தானே கொடுக்க சொல்லியிருக்காங்க. நான் ஐநூறு உனக்கு சேர்த்து கொடுத்துட்டு நான் திட்டு வாங்குறதா? பேசாம வா, இது கொடுக்கறதே பெரிய விஷயம். அட என்ன இங்க நின்னுட்டு இருக்கிறீங்க? ஆ இங்கே தான் வந்தான். பூமாரி கிட்ட கேட்டா உங்க நீங்க உள்ளதா இருக்கிறீங்கன்னு சொன்னா அவ எதுவும் துணி காய் போட்டுட்டு இருந்தாலாட்டு இருக்குது. ஆமா ஆமா, நான் தான் எல்லாம் துவைச்சேன். சரி அவ்வளோ அலாசி காய் போட்டுட்டு இருந்தா. சரி வர வேண்டியதான உள்ள, ஏன் இங்கேயே நின்னுட்டீங்க?
ஆ வரலாம் தான் பார்த்தோம். என்ன உள்ள ஒரே சத்தமாக இருக்குது. சரி அதான் இங்கே நின்றுட்டோம்.
ஆமா இந்த பையன் வீட்டுல இருந்தாலே ஏதோ ஒரு சத்தமா தான் இருக்கும். அவங்ககிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். நீங்க இந்த பக்கம் இந்நேரத்துக்கு? இதான் நாங்கள் டெய்லர் கடைக்கு தான் வந்தக்கா. இதான் அந்த சோஃபி புள்ள கிட்ட துணி தைக்கிறதுக்கு அவ ஏதோ இன்னொரு அரை மணி நேரம் ஆகுது தரேன்னு சொன்னா. சரி நீ வீட்டுக்கு போகாட்டி என்ன, பக்கத்துல தான் உங்க வீடு இருக்குது. சரி அப்படியே சித்த நேரம் இங்கே இருந்துட்டு அப்புறம் போறப்ப வாங்கிட்டு போலான்ட்டு அப்படியே வந்தோம். ஓ அப்படியா, இப்போ என்ன துணி தைக்கிற கொடுத்துருக்குறீங்க?
அது கொடுத்து ரொம்ப நாளாச்சுக்கா. தீபாவளிக்கு எடுத்து சேலதா அவள் தீபாவளி முடிஞ்சதை தரேன்னு சொன்னான். சரி அதான் நேற்று போய் கேட்டா இன்னைக்கு தரேனா. இப்போ போய் கேட்டதுக்கு சித்த நேரம் கழிச்சு வர சொல்கிறா.
அப்படியா, சரி சரி உட்காருங்கப்போ. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு போனா அப்புறம் வாங்கிட்டு அப்புறம் போவீங்களாமா. சரி வாங்க, சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லைக்கா இன்னும் சாப்பிடவே இல்லைக்கா, பசிக்குதுக்கா எனக்கு வேற. சமைச்சிட்டிங்களா?
ஆ செஞ்சுட்டு சின்ன புள்ள. சரி வாங்க சாப்பிடுவீங்களாமா? வானிலா எனக்கு வேண்டாக்கா, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். சாப்பிட்டா கிடக்குது, வா எனக்கு கொஞ்சம் சாப்பிடுவா. ஐயோ வேண்டாக்கா, நான் சாப்பிட்டதுமே இப்பதான் வர்றேன். அவளுக்கு வேணா ஏதாவது கொடுங்க. சரி வா சின்ன புள்ள, நானும் இன்னும் சாப்பிடல, வா உனக்கு போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்றேன்.
ஏ தலடி குந்தாணி, நான் போய் சாப்பிட்றேன். சரி வாக்கா, காலையிலேருந்து ஒரு காப்பி கூட குடிக்கல. எங்கள் அத்தை மட்டும் வச்சு அவங்க மட்டும் குடிச்சிட்டாங்க, எனக்கு ஊற்றியே கொடுக்கல. சரி வாங்க கொஞ்சம் சோத்தை போடுங்க. ஐயோ தலையெல்லாம் சுற்றுற மாதிரி இருக்குது. வாக்கா வா.
ஆ சரி சரி நட உள்ள நட. ஓ இவ தொல்லை தாங்க முடியலக்கா, அவளுக்கு கொஞ்சம் கண்ணில் சோத்த காமிச்சிருங்கக்கா, தின்னாதான் வெளியே வருவாளாட்டு இருக்குது. அப்படியே இருந்து பசிக்குது பசிக்குதுன்ட்டு கிடக்குறான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.